கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதுதான் ஐயப்பனுடைய தாரக மந்திரம். இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். திரை வாழ்க்கையில வந்து வில்லனா நடித்தாலும் தன்னுடைய நிஜ வாழ்க்கையில் அத்தனை a piece of 24 carat கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்தளவு பத்தரை மாத்து தங்கமாக ஜொலித்த எங்களது எம்என் நம்பியார் குருசுவாமி அவர்கள் தான் இந்த ஐயப்பன் வழிபாட்டை வந்து ரொம்ப தீவிரமாக துவக்கி வச்சது தமிழ்நாட்டில். சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன். சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன். என்னுடைய டெமிகாட் எப்படி எஸ்பிபி சார் வந்து still he live in his voice forever in our hearts. அந்த மாதிரி தான் என்னுடைய தந்தையார் வீரமணி சாமி, மறைந்த இசை மேதை டாக்டர் சீர்காழி ஐயா, TM Soundararajan.
I Tamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ரொம்ப பெரிய மகான்னு சொல்லலாம். பொதுவாகவே தமிழர்களையும் பக்தியையும் பிரிச்சு பார்க்க முடியாது. அது சித்திரை தொடங்கி பங்குனி வரை ஒவ்வொரு மாதமும் பக்திக்கான மாதமாக தான் பார்க்குறோம். வரவிருக்கும் கார்த்திகை மாதம் இன்னுமே கூட கொஞ்சம் விசேஷமானது. ஏன்னா வீடெல்லாம் கார்த்திகை தீபம் ஏற்றி பெண்கள் அந்த சிவனை வழிபடுவதாக இருக்கட்டும், இல்லைன்னா முருகனுக்கு உகந்த கார்த்திகை பெண்கள் முருகனை எடுத்து வளர்த்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் தாண்டி கார்த்திகை முதல் மகர ஜோதி வரை இந்தியா முழுவதும் எங்கெங்கு காணினும் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அப்படின்னா அது மிகையாகாது. அந்த மாதிரி ஐயப்பனை தன்னுடைய உயிர் மூச்சாக, பக்திங்கிறதெல்லாம் தாண்டி உயிர் மூச்சாக தமிழர் ஒருவர் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக இவர்தான். அவர் கந்தர்வகான ஜோதின்னு சொல்லப்படுகிற திரு வீரமணி ஐயா அவர்கள். இன்று திரு வீரமணி ஐயா அவர்கள் நம்முடன் இல்லைனாலும் அவருடைய மகன் திரு veeramani kannan அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். இவர் ஒரு பாடகர், இசையமைப்பாளர். அதை தாண்டி நிறைய மியூசிக்கை நமக்காக கம்போஸ் பண்ணி கொடுத்திருக்காரு. அவரை இன்று பேட்டி எடுப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். I Tamil Bakthi நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். வணக்கம்மா. ரொம்ப சந்தோஷம். இப்பேற்பட்ட ஒரு கார்த்திகை பிறக்கிருக்கின்ற தருணத்திலே ஒரு ஐயப்பன் வழிபாடு என்பது நம்முடைய தமிழகத்திலேயே துவக்கி வைத்த பெருமை நவாப் ராஜமாணிக்கம் அவர்களையும் என்னுடைய குருசுவாமி, நானும் என்னுடைய தந்தையாரும் தொடர்ந்து சபரிமலைக்கு சென்று வந்தோம். எங்களுடைய மரியாதைக்குரிய, அதாவது திரை வாழ்க்கையில் வந்து வில்லனாக நடித்தாலும் தன்னுடைய நிஜ வாழ்க்கையில் அத்தனை பீஸ் ஆஃப் 24 கேரட் கோல்டுன்னு சொல்லுவாங்க, அந்தளவு பத்தரை மாத்து தங்கமாக ஜொலித்த எங்களது எம்என் நம்பியார் குருசுவாமி அவர்கள் தான் இந்த ஐயப்பன் வழிபாட்டை வந்து ரொம்ப தீவிரமாக துவக்கி வச்சது தமிழ்நாட்டில். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், என்னுடைய தந்தையார் மறைந்த கந்தர்வ கான ஜோதி அமரர் வீரமணிசாமி அவர்கள், என்னுடைய அப்பாவும் என்னுடைய பெரியப்பா, அவர் இன்னும் உயிரோடு இருக்கார், கவிஞர் இசையமைப்பாளர் சோமு அவர்கள். அவர் தான் இந்த pallikattu sabarimalaikku பாடல் எழுதி என்னுடைய தந்தையார் பாடி 1969 பதிவு செய்யப்பட்டு மக்களிடையே அப்படியே கொஞ்சம் பக்தர்கள்ட்ட ஐயப்பன் வழிபாடு வளரும்போது இந்த பாடலும் சேர்ந்து பிரபலமாச்சு. இன்றைக்கும் கார்த்திகை 1 மாலை போட போகிற சாமிமார்கள் வந்து மாலையை வாங்கிப்பாங்க, இருமுடி பையை வாங்கிப்பாங்க, காவி வேட்டி காவி சட்டை வாங்குவாங்க, துண்டை வாங்கிக்குவாங்க. அதோட pallikattu sabarimalaikku இப்போ சிடி இல்லை, அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சிடி கேசட் ஒவ்வொரு சாமிமார்கள் கையிலையும் அந்த பாடல்கள் இல்லாத வீடே கிடையாது. ஐயப்பன்மார்களின் தேசிய கீதம் என்றே அந்த பாடல் ஐயப்பனால் ஆசீர்வாதிக்கப்பட்டு, கடவுள் வந்து எப்போவுமே தனக்கு பிடிச்சமானவங்களை வந்து கிரியேட் பண்ணுவாங்க தன்னுடைய புகழை பரப்புவதற்கு. அந்த வகையில் ஐயப்பன் என்ற தெய்வம் தன்னுடைய தூதுவர்களாக கேரளத்திலிருந்து வாழும் இசை மகான் நமது பத்மவிபூஷன் KJ Yesudas அவர்களை மலையாளத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காக என்னுடைய தந்தையார் மறைந்த அமரர் வீரமணி சாமி அவர்களை படைத்ததாக நான் கருதுகிறேன்.
சார், ரொம்ப நீண்ட நெடிய விளக்கம், கேட்பதற்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. சார் சொல்லுங்க சார், pallikattu sabarimalaikku உங்க வாயால ஒரு இருவரி.
கண்டிப்பாக இது வந்து மாலை அணியவிருக்கும் அனைத்து சாய்மார்கள் இன்க்ளூடிங் மைசெல்ஃப், இந்த பாடல் வந்து ஒரு அற்புதமான பாடல். ஏன்னா இது ஆரம்பிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா, இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம் இருவினை தீர்க்கும். இந்த மாதிரி ஒரு பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது எப்படின்னா, இந்த வைப்ரண்ட் காலையில் 4 மணிக்கு நம்ம அந்த பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு சரணம் சொல்லும் பொழுது, இந்த பாடலை நம்ம வந்து கேட்கும் பொழுது நம்ம அறியாமல் நம்மளுடைய ஜீவன் வந்து ஐயப்பனோட ஒரு கனெக்ட் ஆகும். அதுதான் இந்த பாடலோட வெற்றி. அதாவது இந்த பாடல் பாடும்போது எங்கள் அப்பா சபரிமலைக்கு போகல, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பியூட்டி.
ம். ம்.
அது ஏன்னா அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு புள்ள குழந்தை இல்லை.
ம்.
எனக்கு ஒரு அண்ணன் ஒருத்தன் இருந்தான்.
ம்.
அவன் வந்து மனஞ்சிடிஸ்ன்ற ஒரு மூளை நோயினால் அவன் இறந்துட்டான் 2 வயசில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பொன் குழந்தையாக தான் எங்கள் அப்பாவுக்கு பிறந்தது.
ம்.
அப்போது இந்த பாடல் பாடி முடித்தோடனே எல்லோரும் சொன்னாங்க, நீ மலைக்கு போ மலைக்கு போன்னு. புள்ள குழந்தை கொடுத்தா தான் நான் மலைக்கு வருவேன்னு எங்கள் அப்பா வேண்டி அப்புறம் 75ல் நான் பிறந்தேன்.
ம்.
அந்த வருஷம் பாம்பேயில் கச்சேரி பண்ணும்போது ஒரு சுவாமிஜி வந்து அருள் வந்து டபால்னு எங்கள் அப்பா முதுகில் அடிச்சு, என்னடா பள்ளிக்கட்டு பாட்டு தான் பாடுவியா, என்னை பார்க்க வரமாட்டியா, எவ்வளோ நாள் தான் கரிமலை ஏற்றம் கடினம் கடினம்னு பாடின்னு இருப்ப, என்னை பார்க்க மலைக்கு வாடான்னு சொல்லி அந்த வருஷம் நான் பிறந்த வருஷம் தான் எங்கள் அப்பா மாலை போட்டுன்னு அப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம் நம்பியார் சாமி கூட எங்கள் அப்பா மலைக்கு போனார். அப்பேற்பட்ட இந்த பாடலை நமது itamilthaai நேயர்களையும் பாடி எல்லா ஐயப்பன்மார்களும் இந்த விரத காலத்தில் நல்ல விரதம் இருந்து நாம் எல்லோரும் நல்ல முறையில் விரதம் இருந்து, அதாவது சபரிமலைன்றது வந்து ஒரு அற்புதமான யாத்திரைமா. அது வந்து எப்படின்னா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதுதான் ஐயப்பனுடைய தாரக மந்திரம். அதுவும் தத்துவமசி அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து அகம் பிரம்மாஸ்மி தான், நமக்குள்ள கடவுள் இருக்கார். ஆனால் அந்த தத்துவமசின்ற ஒரு குழந்தை என்ன சொல்றதுன்னா, என்னை நம்பி வா. எப்படி நம்ம வரதர் வந்து காஞ்சிபுரத்தில் சர்வதர்மான் பரித்தியச்ச மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாப்பேபியோ மோக்ஷிசாமி மாசுச்சகன்னு சொல்றாரு. என் பாதத்தை சரணாகதி அடை, உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன்ற மாதிரி. சபரிமலையை பொறுத்தவரையில் இருமுடியோடு அந்த பக்தி என்ற நெய்யை, பசும் நெய்யை, அந்த உண்மையான பக்தியை இருமுடியில் அந்த தேங்காய் எப்படி அந்த 2 வெள்ளை உள்ள இருக்கும், அந்த மாதிரி வெள்ளை மனதோட அந்த நெய் என்ற பக்தியை நாம் சுமந்து செல்கின்ற போது அந்த ஐயன் மேனியிலே அது விழும்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேறுகிறது. இதுதான் இந்த சபரிமலை யாத்திரையின் மிகச்சிறந்த தத்துவம். ஆகவே இந்த பாடல் வந்து இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். pallikattu sabarimalaikku கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். pallikattu sabarimalaikku கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, பாலபிஷேகம் சுவாமிக்கே, மலரபிஷேகம் சுவாமிக்கே. ஐயப்பன்மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடிச் சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
இப்படி பிறப்பிலிருந்து உங்களுக்கு சபரி ஐயப்பன் அவர்கள் வந்து ரத்தத்திலேயே ஊறி இருக்காருன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஐயப்பனுடைய அருள் உங்களுடைய சிறு வயசுல எப்படி உங்களை தொடர்ந்து வந்ததா நீங்க பாக்குறீங்க?
அதாவது என்னுடைய தந்தையார் மட்டும்தான் இந்த உலகிற்கு தெரியும்.
ம்.
அதாவது அமரர் வீரமணி அவர்கள் வந்து ஐயப்பன் பாடல் வழியிலும் பக்தி இசை வழியிலும் ரொம்ப பிரபலமானவர். ஆனால் எங்கள் லெகசி வந்து எங்கள் அப்பாவுடைய தாத்தா, அவர் யாருன்னா கவிக்குஞ்சர பாரதின்னு சொல்லிட்டு சிவகங்கை சமஸ்தானத்தில் ஆஸ்தான வித்வானா இருந்தவர்.
ம். ம்.
நிறைய மதுரை மீனாட்சி அம்மன் பேரில் நிறைய கீர்த்தனைகளை வந்து அவர் இயற்றிருக்கார்.
ம்.
அவருடைய பேரன் கோட்டீஸ்வர ஐயர் தான் எங்களுடைய வம்சம் ஆக்சுவலாக. இந்த கோட்டீஸ்வர ஐயர் யாருன்னா கர்நாடக இசை உலகிலே கர்நாடக இசையிலே பேரண்டல் ராகாஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ம்.
அதாவது தாய் தந்தை ராகம் என்று வர்ணிக்கப்படும் 72 மேளகர்த்தா ராகங்களிலே, அதாவது கனகாங்கி, ரத்னாங்கி, கானமூர்த்தி, ரசிகப்பிரியா வரையில் அந்த 72 மேளகர்த்தா ராகங்களிலும் மகாவைத்தியநாதருக்கு பிறகு தமிழ் கீர்த்தனை முருகன் பேரில் கந்தகானாமிர்தம் என்ற பேரில் பாடலை இயற்றி கம்போஸ் செய்தவர் தான் என்னுடைய கொள்ளுத்தாத்தா கோட்டீஸ்வர ஐயர்.
ம்.
அந்த கோட்டீஸ்வர ஐயர் வழி வந்த பேரன் தான் எங்கள் அப்பா வீரமணியும் என்னுடைய பெரியப்பா சோமுவும். ஸோ இந்த லெகசி இப்போ இல்லை, அந்த டிஎன்ஏ அப்போலேருந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதுவும் என்னுடைய கவிக்குஞ்சர பாரதி அவர் வந்து பொற்றாமரை குளத்தில் வந்து இப்போ விநாயகருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக அம்சத்வனி, கவுள, சௌராஷ்டிரம்,
ம். ம். ம்.
இந்த மாதிரி ராகங்கள் தான் விநாயகருக்கு வந்து யூஸ்வலாக போடுவாங்க.
ம்.
ஆனால் கவிக்குஞ்சர பாரதி வந்து முதல் முறையாக பிலகரியில் வந்து விநாயகர் பேரில் ஒரு கிருதி எழுதினார் தமிழில்.
ம்.
அது எங்கே உட்காந்து எழுதினார்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில். நீங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முக்குருணி பிள்ளையார் வெளில பெருசாக இருக்கும்.
ஆமா.
மீனாட்சி அம்மன் கோயில் அந்த முன்னாடி சன்னதியில் சித்தி விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார்.
ஆமா.
பொற்றாமரை குளத்தில் தான் அவர் இருப்பார். அந்த பொற்றாமரை குளத்தில் உட்காந்து எழுதின பாடல் தான் அந்த பிலகரி ராகத்தில் கவிக்குஞ்சர பாரதி எழுதின பாட்டு.
ம்.
சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன், சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன். இப்படி ஒரு பாடலை எழுதி, அதே மாதிரி மகாபெரிவார் காலம்லையோ நமது சந்திரசேகரன் சுவாமிகள், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.
ம். ம்.
எனக்கு அப்போ 8 வயசு கரெக்டாக.
ம்.
என்னுடைய அக்கா வந்து பெரிய அக்கா வந்து டெஃபண்டம் ஆக்சுவலாக.
ம்.
அவங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆச்சு.
ம்.
மாப்பிள்ளை வந்து கும்பகோணத்தில் வந்து நம்ம கும்பேஸ்வரர் கோயில் இருக்க ஜெய்ஹிந்த் ஸ்டோர்ஸ்னு இடத்துல ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கார்.
ம்.
அவரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்.
எங்கள் அக்காவுக்கு வரேன்னு பார்த்தாச்சு.
ம்.
முதல் பத்திரிக்கை காஞ்சிபுரத்தில் கொண்டு வைக்கணும் மகாபெரிவாளுக்கு.
ம். ம்.
எங்கள் அப்பா என்னை கூட்டின்னு போனான், வாடா போகலாம் பெரியவாளை பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ நான் குழந்தை கொஞ்சம் விளையாட்டாக இருப்பேன்.
ம்.
போனேன். போயிட்டு அப்போது மகாபெரிவா வெளியே வரா. அப்போ வந்து வீரு ரொம்ப சந்தோஷம், பொண்ணு கல்யாணம் நாங்கள் சொல்லவே இல்லை.
ம்.
பொண்ணு கல்யாணம் நிச்சயம் எடுத்து பார்த்தியா, கவலைப்பட்டுனே இருந்தியே, வாய் பேசாத பொண்ணு எப்படி கல்யாணம் ஆகும்னு அடுத்து பார்த்தியா, எல்லாம் உனக்கு உன் பரம்பரை வந்து நல்ல பரம்பரைடா, உனக்கு எந்த குறையும் அம்பாள் வைக்க மாட்டான்னு சொல்லி, சரி இப்போ என்ன பண்ணுற, அவங்க கவிக்குஞ்சர பாரதி அவர் பாடின அறிந்தறியாமல் செய்த பாட்டு பாடு அப்படின்னு. அந்த அறிந்தறியாமல் செய்த பாட்டு வந்து எப்போன்னா, மதுரை மீனாட்சியே வந்து கோர்ட்டில் வந்து எங்கள் தாத்தாக்கு சாட்சி சொன்னதாக ஒரு புராணம் சொல்கிறது.
ம். ஓ!
அப்போ அறிந்தறியாமல் செய்த பிழைகள் பொறுத்து எம்மை அனுகிரகம் செய்வாய் அம்மா தேவி மீனாட்சி, உன்னையே தினமும் துதித்தேன் அபயம் தந்திடும் தெய்வம், அறிந்தறியாமல் செய்த பிழைகள் பொறுத்து எம்மை. இப்படி மீனாட்சி அம்மன் பேரில் ஸ்பாட்லேயே கம்போஸ் பண்ணார்.
ம்.
பண்ணி அந்த பாட மகாபெரிவா பாட சொல்லி எங்கள் அப்பா பாட சொல்லி கேட்பா. எப்போ போனாலும் இந்த பாட்டு. இத்தனைக்கும் அவர் காமாட்சியோட பக்கத்தில் இருக்கிறவர். எங்கள் அப்பா கூட கேட்டார், பெரியவா நீங்கள் எப்போவுமே நான் காமாட்சி கோயிலில் அவ்வளோ பாட்டு பாடுறேன், நீங்கள் அதை கேட்க மாட்டேங்கிறார்.
ஆனா மீனாட்சி மேல பக்தி கொண்டு இந்த பாட்டு கேட்பார்.
டேய் அவள் என் கூடயே தான்டா இருக்கா, நான் மீனாட்சி எப்போ பாரு போய் பார்த்துட்டு வரணும்டா, அப்போ எவ்வளோடா பார்க்குறது, ஸோ உன் பாட்டு மூலமாக அப்படியே மீனாட்சியை வந்து இங்கேருந்து தரிசனம் பண்ணுவான்டா அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட ஒரு சாநித்தியமான ஒரு பக்தி இசை குடும்பம் எங்களுடைய குடும்பம். இன்றைக்கி வந்து கொடானு கூட ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு போய், அதாவது என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா வந்து எல்லாருடைய இதயத்திலும் ஐயப்பன் அருளால் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்றைக்குமே the legends are not born, they have been seeded அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மாதிரி வந்து அந்த மாதிரி மகானுபாவர்களுக்கெல்லாம் வந்து பூத உடல் தான் போயிருக்குமே தவிர, ஸ்டில் என்னுடைய டெமிகாட் எப்படி எஸ்பிபி சார் வந்து still he live in his voice for ever in our hearts.
They are living.
அந்த மாதிரி தான் என்னுடைய தந்தையார் வீரமணி சாமி, மறைந்த இசை மேதை டாக்டர் சீர்காழி ஐயா, டிஎம் சௌந்தரராஜன். இது வந்து நமது பாரத பூமி வந்து ரொம்ப புண்ணியமான பூமிமா.
ம்.
அதனால தான் மகான்கள்லாம் வந்து தசாவதாரத்தில் கூட நாரதர் கேட்பார் விஷ்ணு கிட்ட, இந்த மாதிரி இன்றைக்கி கலியுகம் அப்படி நடக்கிறது, பொய் பொருட்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கவர்ச்சி கிடைக்கிறது, விளம்பரம் கிடைக்கிறது, உண்மையான திறமைகள்லாம் மறைக்கப்படுகின்றன, அதர்மம் தலைதுக்கு.
ம்.
அப்பா சொல்லுவார், இந்த மாதிரி கலியுகத்தில் வந்து மகான்களும் புண்ணிய புருஷர்களும் தெய்வங்களை பாடும் அடியவர்களும் அப்பப்போ தோன்றி பிறப்பார்கள்.
ம்.
அப்பொழுது இது பேலன்ஸ் ஆகும்னு மகாவிஷ்ணு சொல்லுவார். அது எவ்வளோ உண்மைன்னு நான் இப்போ பார்க்குறேன். ஒரு நம்ம ஆழ்வார்கள், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார்லேருந்து 12 ஆழ்வார்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து 63 நாயன்மார்களாக இருக்கட்டும், இந்த மகானுபாவர்கள் இவெல்லாம் MS Viswanathan sir, KV Madhavan, G Ramanathan, இந்த மாதிரி நமக்கு இசைஞானி இளையராஜா, இத்தனை மகான்கள் எல்லாம் நமக்கு இசை உலகத்தில் தோன்றி நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட்.
ம்.
இன்றைக்கி வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம திவ்யதேசம் வந்து 108 திவ்யதேசம் நம்ம போகிறோம்.
ம்.
என்னதான் இருந்தாலும் பெரிய பிராட்டி, ஒரு பெரிய பெருமாள்னு இன்றைக்கி ஏன் ஸ்ரீரங்கத்தை சொல்கிறோம்? ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அத்தனை மகத்துவம் இருக்குது. ஏன்னா திவ்ய தேசங்களில் அதிகம் பாசுரங்கள் பாடப்பெற்ற ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம். ரங்கநாத சுவாமி வந்து எல்லா இடத்துலையும் வந்து அனந்தபத்மநாப சுவாமி வந்து ஃபுல்லாக சயனம் பண்ணிருப்பார். அது இப்படி இருக்கிறதுக்கு கூட ஒரு ஐதீகம் இருக்கும். என்னன்னா, he is not sleeping. From here he is வாட்சிங் everyone how the world is revolving. அதாவது இந்த பூமியில் உள்ள மனிதர்கள், மனித பிறப்புகள்லாம் வந்து எந்த மாதிரி வாழ்க்கையை எதிர்நோக்கின்னு இருக்காங்க, யாரை எந்த நேரத்தில். அதுதான் நான் சொல்லுவேன், கடவுளுக்கு வந்து நமக்கு எப்போ நமக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும்.
ம்.
இங்கிலீஷில் சொல்லுவாங்க, God always give what you need, not what you want.
ம். ம்.
நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் கடவுள் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு எது அத்தியாவசியமான தேவையோ அதை எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுப்பார். அது வரைக்கும் ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம், க்யூவில் நின்று வாங்குறோம்ல. ஒரு ரஜினிகாந்த் படம், கூலி படம் பார்க்க போகிறோம், தியேட்டரில் க்யூவில் நின்று படம் பார்க்குறோம்ல. ஸோ அதுக்கு வெயிட் பண்ணும்போது ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு பெரிய டேஸ்டான ஹோட்டல்னால் ஃபுல்லாக ஆயிருக்கு, என்ன பண்ணுவோம் நம்ம? வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டு தானே வரோம்.
வெயிட் பண்ணி கியூல.
அது மாதிரி கடவுள்கிட்ட நீங்கள் போனோடனே ஒரே நாள் நைட்டு அதானி ஆகணும் அம்பானி ஆகணும்னா முடியுமா? கடவுள் உங்களுக்கு எந்த நேரத்தில் செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்வார். பூமி எப்படி எல்லாரும் வாழ்வதற்காக இந்த பூமி படைக்கப்பட்டதோ, அதே மாதிரி இந்த இசை உலகத்தில் உள்ள இசைக்கலைஞர்கள் அனைவரும் வாழ்வதற்குத்தான் இந்த இசை உலகம். அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரதான் கடவுள். அதனால தான் கடவுள்னே பேர் வந்தது அது ஆக்சுவலாக. அதனால் அது இறை நம்பிக்கையை வந்து இன்றைக்கி நான் நினைப்பேன், வாரியார் சுவாமிகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை சொல்லுவார். இறை தேடுவதோடு இறையையும் தேடுன்னு சொல்லுவார். சாப்பாட்டுக்கு நம்ம 3 வேளை எதுக்கு நம்ம வாழறோம்?
ம்.
உண்ண உணவு, இருக்க இடம், படுக்க இடம், நல்ல நிம்மதியான வாழ்க்கை.
இருக்க இடம் படு.
இந்த மூணுத்தையும் கடவுள் கொடுத்த உனக்கு செல்ஃப்லெஸ்ஸாக, அப்போ நீ எப்படி கடவுளுக்கு கைமாற? உன்கிட்ட இறைவன் எதிர்பார்க்கறது தெரியுமா? கள்ளமில்லாத பக்தி.
இன்றைக்கி வந்து ஒரு to be pure, purer, purest இங்கிலீஷில் சொல்லுவாங்க. டு பி மோர் பியூரிஃபைடு தான் இந்த சபரிமலை யாத்திரை, இந்த பழனிமலை யாத்திரை. விரதங்கள் இருப்பதை வந்து நம்மளை வருத்தி நீ ஏன் கடவுளை பார்க்கணும் தெரியுமா? நம்மளால் கடவுளுக்கு செய்ய முடிஞ்சது இதுதான், வேறு எதுவும் நம்ம செய்ய முடியாது. ஒரு முடியிறக்கிற வழிபாடும், ஒரு கால் நடந்து போகிறோம் யாத்திரை சபரிமலைக்கு, ஒரு விரதம் இருந்து போகிறோம், ஒரு வேளை பசி, ஒரு வேளை பண்ணு, சயின்டிஃபிக்காக எல்லாமே. அந்த காடு மலை ஏறும்போது மூச்சு முழுக்க சாப்பிட்டானா எப்படி மலை ஏறுவீங்க? அதே மாதிரி அந்த 41 நாள் you are refining your body structure. அதாவது எப்படி இப்போ ஒரு வண்டி ஓட்டுறோம், ஒரு மாதம் 1000 கிலோமீட்டர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறீங்க? பைக்கோ காரை கொண்டு போய் சர்வீஸ் விட்றோம்ல.
ஆமா,
அப்பேற்பட்ட மிஷினுக்கே அந்த ஒரு மாதம் தேவைப்படும் போது மனித உடம்பாகிய நமக்கு வந்து அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது.
ஒரு ஆயில் சர்வீஸ் தேவைப்படும் போது.
இப்பேற்பட்ட உசந்த பிறவியை நமக்கு அளித்த இறைவனுக்கு என்ன கைமாறு செய்தாலும் அது ஈடாகாது. ஆகவே நம்ம என்னென்னா இந்த 24 மணி நேரத்தில் மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேர் தவிர யாருமே ஒசதி கிடையாது லைஃப்பில். நம்ம இந்த லைஃப்லேயே நமக்கு துரோகம் நினைக்காத அந்த 4 ஜீவன்கள் யாருன்னா இந்த 4 பேர் தான். எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் கர்மண்யவாதிகர்த்தே மாபலேஷு கதன்னு பகவத்கீதையில் ஏன் இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து அவ்வளோ பேருக்கு வந்து அர்ஜுனனை ஏன் செலக்ட் பண்ணான்? அது அர்ஜுனனே கேட்டான் கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ணா இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் வந்து ஒரு சின்ன புழு, I'm a small worm, நீ எப்படி என்ன செலக்ட் பண்ண கீதோபதேசம் கொடுக்கறதுக்கு? கிருஷ்ணா சொல்கிறாரு, எல்லாரும் இந்த உலகத்தில் நல்லவங்க தான், கெட்டவங்கன்னு யாருமே கிடையாது. துரியோதனனே நல்லவன் தான். ஆனால் அவனுக்கு இருந்த அந்த மமதை, அந்த அகங்காரம், பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன்ற தவறுனால அவன் இது பண்ணான். எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் உங்ககிட்ட என்ன தெரியுமா இருக்கணும், நீ என்றைக்குமே எனக்குன்னு கேட்டதில்லை. இவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், என் பெரியப்பா நல்லா இருக்கணும், சண்டை போடும்போது கூட என்ன, ஐயோ நான் என் பெரியப்பா எடுத்து சண்டை போடணுமா, ஐயோ நான் என் குரு எடுத்து சண்டை போடணுமா, ஐயோ என் தம்பிகளை எடுத்து நான் சண்டை போடணுமா, அப்படி தான் நீ வந்து அவங்க ஸ்டாண்டில் நின்று பார்த்த. ஸோ சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக நீ இருந்ததுனால கீதோபதேசம் நீ கேட்குறத விட வேறு யாருமே இதுக்கு தகுதி இல்லைன்னு கிருஷ்ணன் சொல்லும்போது அர்ஜுனன் லிட்டரலி கிரைட். ஸோ இறைவன் நமக்கு அளித்த இந்த மானிட ஜென்மத்தை இறைவனுக்கு திருப்பி அளிப்பது கள்ளமில்லாத பக்தி. யாருக்கும் உபதிரவமாக இல்லாமல் உங்களுடைய சிறு புன்னகை அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருந்தாலே நீங்கள் உயரிய மனிதர்கள் மாணிக்கமாக பார்க்கப்படுகிறீர்கள் என்பது என்னுடைய சிறிய அபிப்பிராயம்.